அனைவருக்கும் வணக்கம். கனடிய மண்ணிலே மாபெரும் கண்டன போராட்டம் செம்மணி எழுச்சி காரணமாக அணையாதீபம் என்ற நிகழ்வோடு வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இடம்பெற இருக்கின்றது. அந்த நிகழ்விலே நீங்கள் எல்லோருமே அனைவருமே கலந்து அந்த கண்டன போராட்டத்திலே பங்கு பெற்ற வேண்டும் என்பது மிகவும் ஒரு அவா. அதாவது தமிழர்களாகிய நாம் எங்களுடைய உரிமைகளை, எங்களுடைய அவலங்களின் மூலமாக நாங்கள் பட்ட துயரங்களை நாங்கள் களைந்தெறிவதற்கு எங்களுக்கு ஐக்கிய நாடுகள் வரை எங்களுடைய போராட்டம் பற்றிய சகல தகவல்களையும் நாங்கள் எடுத்து வருவதற்குரிய ஒரு அரிய சந்தர்ப்பம். ஆகவே இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் எல்லோருமே ஒன்று கூடி இந்த கண்டன போராட்டத்திலே எங்களுடைய அவலங்களினுடைய உச்சக்கட்டத்தை நாங்கள் எடுத்து காட்ட வேண்டும். இதன் மூலமாக நாங்கள் ஐக்கிய நாடுகளுக்கு இந்த செய்திகளை கொண்டு செல்வதற்கு ஒரு உரிய இந்த வாய்ப்பை இழந்துவிடக்கூடாது. ஆகவே எல்லோருமே நீங்கள் ஒன்று சேர்ந்து ஒன்றிணைந்து இந்த கண்டன போராட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று நானும் மிகுந்த அவாவுடன் உங்களுக்கு இந்த கருத்தை தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.